ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஐந்து, சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் ஐந்து. யாவதர்த்தம் உபாசீனோ தேகே கேஹே ச பண்டித விரக்தோ ரக்தவத் தத்ர நிருலோகே நரதாம் இன்யசேத். டிரான்ஸ்லேஷன்: உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதற்கு தேவையான வாழ்க்கை தேவையை சம்பாதிப்பதற்காக வேலை செய்யும் பொழுது உண்மையில் கற்றறிந்த ஒருவன் வெளிப்படையாக மிகவும் பற்றுக்கொண்டவனாக காணப்பட்ட போதிலும் அவன் குடும்ப விவகாரங்களில் பற்றற்றவனாக மனித சமுதாயத்தில் வாழ வேண்டும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். மனித வாழ்வை ஒருவன் சரியாக பயன்படுத்த வேண்டும். ஒருவன் மிருக இயல்புகளான உண்ணுதல், உறங்குதல், உடலுறவு கொள்ளுதல், தற்காத்து கொள்ளுதல் ஆகியவற்றில் தேவையில்லாமல் ஈடுபட்டு பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகியவற்றிற்கு ஒருவனை உட்படுத்தும் மாயையின் பிடியிலிருந்து வெளியேற முயற்சி செய்யாமல் மனித வாழ்க்கை எனும் அரிய பரிசை துஷ்பிரயோகம் செய்யும் பொழுது அவன் இயற்கையின் சட்டங்களுக்கு ஏற்ப தாழ்ந்த உயிரினங்களில் தள்ளப்பட்டு பரிணாம வீழ்ச்சிக்கு உள்ளாகிறான். ஜட இயற்கையின் பிடியில் முழுமையாக சிக்கிக் கொண்டுள்ள ஜீவன் மீண்டும் மனித உடலை பெற்று பௌதீக பந்தங்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை பெறும் வரை தாழ்ந்த உயிரினங்களிலிருந்து உயர்ந்த உயிரினங்களுக்கு பரிணாம வளர்ச்சியை அடைந்து கொண்டே போக வேண்டும். ஆனால் ஜீவராசிகளான நாம் நித்தியமானவர்கள் ஆவோம். ஆனால் வெவ்வேறு ஜட இயற்கை குணங்களுடன் சகவாசம் கொண்டுள்ள காரணத்தால் தொல்லைகள் நிறைந்த ஒரு சூழ்நிலையில் நாம் வைக்கப்பட்டுள்ளோம் என்பதை அறிவுள்ள மனிதன் குருவிடமிருந்தும் சாஸ்திரங்களிடமிருந்தும் கற்றுக்கொள்கிறான். எனவே மனித வாழ்வில் அனாவசிய தேவைகளுக்காக ஒருவன் அதிக முயற்சியை மேற்கொள்ளக்கூடாது என்றும் உடலையும் ஆத்மாவையும் இணைத்து வைத்திருப்பதற்கு அவசியமான எளிய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றும் அவர் முடிவு செய்கிறார். நிச்சயமாக ஒருவனுக்கு ஜீவனோபாய முறை தேவைப்படுகிறது. ஒருவனுடைய வர்ணத்திற்கும் ஆசிரமத்திற்கும் ஏற்ப இந்த ஜீவன முறை சாஸ்திரங்களில் வரையறுக்கப்பட்டுள்ளது. இதில் ஒருவன் திருப்தியடைய வேண்டும். ஆகவே மேன்மேலும் அதிகமான பொருளை சேகரிக்க ஆசைப்படுவதற்கு பதிலாக பகவானின் உண்மையான பக்தனொருவன் தன் வாழ்க்கை தேவைகளை சம்பாதிப்பதற்கு ஏதேனும் வழியை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறான். அவன் அவ்வாறு செய்யும் பொழுது பகவான் கிருஷ்ணரும் அவனுக்கு உதவி செய்கிறார். ஆகவே வாழ்க்கை தேவைகளை சம்பாதிப்பது ஒரு பிரச்சனை அல்ல. பிறப்பு, இறப்பு, மூப்பு, நோய் ஆகியவற்றின் பந்தத்திலிருந்து எவ்வாறு விடுபடுவது என்பதே மிகப்பெரிய பிரச்சனையாகும், உண்மையான பிரச்சனையாகும். இந்த சுதந்திரத்தை அடைந்து அனாவசிய தேவைகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பதே வேத நாகரீகத்தின் அடிப்படை கொள்கையாகும். தானாக வரும் வாழ்க்கை தேவைகளை கொண்டு ஒருவன் திருப்தியடைய வேண்டும். இக்காலத்து பௌதீக நாகரீகம் சீரிய வேத நாகரிகத்திற்கு நேர் எதிராக உள்ளது. நவீன சமுதாயத்தின் பெயரளவேயான தலைவர்கள் ஒவ்வொரு நாளும் பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய் ஆகிய சுழற்சிகளில் மக்களை மேன்மேலும் அதிகமாக சிக்க வைக்கும் சிக்கலான ஒரு வாழ்வு முறையை ஏற்படுத்தும் ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்து கொண்டே இருக்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதினான்கு சிறப்புடைய இல்லற வாழ்வு என்னும் தலைப்பில் பதம் ஐந்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.